ஜோதிடர் வந்து போனோடனே கல்யாண தேதியை பேப்பரில் எழுதி கொடுத்துட்டார் சார் அப்படிங்கிறாங்க. யாருக்கு, உங்களுக்கான்னு கேட்டால், இல்லை எங்கள் சித்தப்பா ஒருத்தர் சொன்னார். உங்கள் சித்தப்பாட்ட கேட்டிங்களா? எங்கள் சித்தப்பாட்ட கேட்டேன் சார், அவர் ஒரு ஃப்ரெண்டு ஏதோ சொன்னாருன்னு சொன்னார். அந்த ஆள் இருக்காரா ஜோசிகார், அவர் இல்லையா? இப்படியே தான் கதை ஓட்டுவாங்க. அப்போ ஒருத்தரை பற்றிய தவறான விஷயமோ அல்லது பற்றி அவரை பற்றிய சூப்பர்லேட்டிவ் விஷயங்களோ நிறைய இந்த ஜோசியத்துறையில் இருக்குது. எனக்கு நீங்கள் ஜோதிடம் பலன் சொல்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் பிறந்த தேதியில் பிறந்த ஒரு குழந்தை என்ன செய்யும், அது எப்படி வாழும் என்பது இதற்கு முன்னால் இருந்த கிரக காம்பினேஷன்கள், கிரக இணைவுகள், கிரக பொசிஷனை வச்சு முன்கூட்டியே இப்படிலாம் நடந்திருக்குது, அதனால் இவனுக்கும் இப்படி நடக்கும். நான் உங்களுக்கு சொல்கிறது புரியும் நினைக்கிறேன். இது வந்து ஒரு அனுமான கணிதம்னு சொல்கிறாங்க. ஜாதகம் என்பது நிலையானது, ஒரு கட்டம் என்பது நிலையானது, ராசிகள் என்பது நிலையானது. அதை இந்த கிரகங்கள் சுற்றி வருது. அப்போ சுற்றி வரக்கூடிய கிரகங்கள் நிலையற்றதாக இருக்கிறது. இந்த நிலையற்றதாக இருக்கிறதுனால இயங்குவதால் தான் காலம் இயங்குகிறதுன்ற அடிப்படையில் அந்த காலத்தை புரிந்து கொள்வதற்காக அந்த கிரகங்களை பயன்படுத்துகிறோம் என்ற அடிப்படையில் கிரகங்கள் இயங்குகிறது. இப்போ ஏழாம் அதிபதி எத்தனாவது அதிபதியில் உட்காந்துருக்கானா, ஏழாம் அதிபதி ஒன்பதுல இருக்கிறாரா, ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கிறாரா, ஏழாம் அதிபதி ஒன்பதுல இருக்கிறாரா, ஏழாம் அதிபதி எதில் இருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய அதிபதி அந்த ராசியினுடைய அதிபதியோட சேர்ந்திருக்கிறதாகவோ அப்போ ஏதோ ஒரு பாதிக்கிறோம் இல்லைங்களா. இதை இன்னும் துல்லியம் பண்ணுவதற்கு என்ன செய்கிறாங்கன்னா, பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம தொடர்ச்சியாக ஆன்மீகம் மற்றும் ஜோதிட தகவல்களை வரிசையாக பார்த்துட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, நிறைய பேர் நிறைய மெத்தட் ஜோதிடங்களை பயன்படுத்துகிறாங்க. ஒரு ஜோதிடர் அப்படி நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறாருங்கிறாங்க, ஒரு ஜாதகத்தை கொடுத்தா அப்படி பலன் சொல்கிறாருங்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் அது காலத்தில் விட்டுறலாம். நம்ம பொறுத்தளவுக்கு ஜோதிடம் என்பது எந்த அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது, அந்த அடிப்படையிலிருந்து ஆராய ஆரம்பிக்கலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஜோதிடர் வந்து போனோடனே கல்யாண தேதியை பேப்பரில் எழுதி கொடுத்துட்டாரு சார் அப்படிங்கிறாங்க. யாருக்கு, உங்களுக்கான்னு கேட்டால், இல்லை எங்கள் சித்தப்பா ஒருத்தர் சொன்னார். உங்கள் சித்தப்பாட்ட கேட்டிங்களா? எங்கள் சித்தப்பாட்ட கேட்டேன் சார், அவர் ஒரு ஃப்ரெண்டு ஏதோ சொன்னாருன்னு சொன்னார். அந்த ஆள் இருக்காரா ஜோசிகார், அவர் இல்லையா? இப்படியே தான் கதை ஓட்டுவாங்க. அப்போ ஒருத்தரை பற்றிய தவறான விஷயமோ அல்லது பற்றி அவரை பற்றிய சூப்பர்லேட்டிவ் விஷயங்களோ நிறைய இந்த ஜோசியத்துறையில் இருக்குது. ஒரு ஜோசியட்டு போனால் அப்படி செய் சொல்லுவாராம், ஒரு ஜோசியட்டு போனால் இப்படி சொல்லுவாராம், ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்தோம்னா கூட பிறந்தவங்களாம் சொல்லுவாராம், ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்தோம்னா ஜாதகருக்கு க உயிரோடு இல்லைன்னு சொல்லுவாராம். இப்படிலாம் நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. இப்படிலாம் எதுவும் உண்மை இல்லை. எதையுமே வந்து ஜாதகரால் ஊர்ஜிதப்படுத்தி சொல்ல முடியாது. சரியாக புரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம வந்து ஜோதிடம் என்பது, இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு நீங்கள் ஜோதிடம் பலன் சொல்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் பிறந்த தேதியில் பிறந்த ஒரு குழந்தை என்ன செய்யும், அது எப்படி வாழும் என்பது இதற்கு முன்னால் இருந்த கிரக காம்பினேஷன்கள், கிரக இணைவுகள், கிரக பொசிஷனை வச்சு முன்கூட்டியே இப்படிலாம் நடந்திருக்குது, அதனால் இவனுக்கும் இப்படி நடக்கும். நான் உங்களுக்கு சொல்கிறது புரியும் நினைக்கிறேன். இது வந்து ஒரு அனுமான கணிதம்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே உனக்கு இதெல்லாம் நடக்கும், இப்படிலாம் நடந்திருக்கும், இப்படிலாம் ஆயிருக்கும், இப்படி தான் இருப்ப அப்படின்ற மாதிரி ஊர்ஜிதப்படுத்தி சொல்வதற்கு ஜோதிடத்துறையில் விதிகள் இல்லை. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஜோதிடத்தை ஒருவேளை நீங்கள் பார்க்கக்கூடிய நபர் மேலோட்டமாக இந்த ஜோசியர் இப்படி சொல்லுவார், அந்த ஜோசியர் அப்படி சொல்லுவார் நீங்கள் நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை மாற்றிக்குங்க. ஏற்கனவே ஜோதிட புத்தகங்கள் நிறைய படித்தவங்களுக்கு தெரியும், எல்லா ஜோதிட நூல்களும் என்ன சொல்லுது அப்படின்னு புத்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அந்த புத்தகத்தில் பொதுவான பலன்களே இருக்கும். இது வந்து ஒரு குறிப்பிட்டு இது நடந்தே தீரும்ன்ற அனுமானங்கள் கிடையாது. அது சரியாக போகிறதுக்கு நடக்காமல் போகிறதுக்கு. அப்போ என்னென்னா மல்டிப்புளாக ஒரு காம்பினேஷன் பண்ணுறாங்க. அப்போ இந்த காம்பினேஷன்லாம் எந்த அடிப்படையில் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ஒரு பொதுவான ஒரு அடிப்படை இருக்குது. நீங்கள் எந்த மெத்தட் ஜோசியம் வேணாலும் கற்றுக்கங்களேன். நீங்கள் வந்து இப்போ நிறைய மெத்தடு இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய யூடியூப்லலாம் போடுறாங்க, நிறைய பேர் சொல்லித்தராங்க. இப்போ நானுமே ராஜநாடின்னு சொல்லித்தரேன். இந்த எல்லா மெத்தடுகளும் ஒரு பேஸ் கான்செப்ட்லேருந்து தான் கிரியேட் ஆகுது. ஒரு அடிப்படை தளம், அந்த அடி அடித்தளத்துலேருந்து தான் கட்டமைக்கப்படுகிறது. என்ன அடித்தளம் அப்படின்னா கிரகத்தினுடைய வலிமையை அறிந்து கொள்வது. என்ன சார் கிரகத்தினுடைய வலிமைனா, ஒரு ஜாதகம் என்பது நிலையானது, ஒரு கட்டம் என்பது நிலையானது, ராசிகள் என்பது நிலையானது. அதை இந்த கிரகங்கள் சுற்றி வருது. அப்போ சுற்றி வரக்கூடிய கிரகங்கள் நிலையற்றதாக இருக்கிறது. இந்த நிலையற்றதாக இருக்கிறதுனால இயங்குவதால் தான் காலம் இயங்குகிறதுன்ற அடிப்படையில் அந்த காலத்தை புரிந்து கொள்வதற்காக அந்த கிரகங்களை பயன்படுத்துகிறோம் என்ற அடிப்படையில் கிரகங்கள் இயங்குகிறது. அப்போ நீங்கள் ஒரு கிரக இயக்கத்தில் இருக்கும்போது பிறந்திருக்கீங்க, நான் ஒரு கிரகத்தில் இயக்கத்தில் இருக்கும்போது பிறந்திருக்கேன். ரெண்டு பேருடைய கால வேறுபாடுகள் தான் முக்கியம். அப்போ கால வேறுபாடுகளை தான் வச்சு நம்ம கணிதம் பண்ணுறோம். அப்போ இந்த கிரகங்கள் இந்த இடத்தில் இருக்கும்போது வலிமை பெற்றுள்ளது. புரியும்னு நினைக்கிறேன். அதாவது வந்துங்க, சூரியன் மேசத்துல இருந்தால் உச்சமாக இருக்குது, சந்திரன் ரிஷபத்துல இருந்தால் உச்சமாக இருக்குது, இந்த சூரியன் வந்து விளிம்புல இருக்குது, இந்த சூரியன் பரிவர்த்தனையாக இருக்குது, இந்த செவ்வாய் வக்ரமாக இருக்குது, இந்த செவ்வாய் நீசமாக இருக்குது இப்படின்னு சொல்கிறது எல்லாமே அந்த கிரகத்தினுடைய பலம். அப்போ உச்சம் எவ்வளோ பலம்னா முழு பலம், நீசம் கால் பலம்னு சொல்கிறாங்க. நீசத்தை பலம் இழந்ததுன்னு சொல்லலை ஜோதிட நூல்கள், கால் பலம்னு சொல்லுது. அப்போ ஏதோ ஒரு பலம், ஏதோ ஒரு முக்கியத்துவம் அடையுது ஒரு கிரகம். அந்த அடிப்படையில் அந்த கிரகம் முக்கியத்துவம் ஆச்சுன்னா அந்த கிரகத்தினுடைய காரகங்கள் ஜாதகருடைய வாழ்க்கையில் செயல்படுங்கிறது தான் ஜோசியத்தினுடைய கான்செப்ட். இப்போ பாரம்பரிய ஜோசியம்னு சொல்லப்படக்கூடிய நீங்கள் சாதாரண எல்லா ஜோசியங்களும் பார்க்குறாங்க இல்லைங்களா. லக்னாதிபதி இங்கே இருக்கிறாரு, இரண்டாம் அதிபதி அங்கே இருக்கிறாரு, லக்னம் எட்டாம் வீடு கெட்டு போச்சு, ஒன்பதாம் வீடு கெட்டு போச்சு, ஒன்பதாம் வீடு பாவியால் சூழப்பட்டிருக்குது, எட்டாம் அதிபதி பத்தாம் அதிபதி பார்க்குறாரு, பன்னெண்டாம் அதிபதியோட ரெண்டாம் அதிபதி சேர்ந்திருக்காருன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அந்த ரெண்டு மூணு எட்டு ஒன்றுலாம் வந்து எது இருந்தாங்க, லக்னத்துலேருந்து என்றாங்க. அப்போ லக்னம் என்பது என்ன அப்படின்னா பூமி, எல்லா கிரகங்களும் இப்போ சந்திரனை ஜாதகத்தில் பார்க்குறோம், சூரியனை ஜாதகத்தில் பார்க்குறோம், புதனை ஜாதகத்தில் பார்க்குறோம். அப்போ பூமியை ஜாதகத்தில் பார்க்க முடியாது. ஆனால் பூமி தன்னைத்தானே சுற்றுது. ஏன்னா பூமியை வந்து நிலையானது. நம்மளை பொறுத்தளவுக்கு பூமி நடு. அப்போ பூமி எங்கேயுமே போயிடல, நம்ம காலுக்கு கீழே தான் இருக்குது. அப்போ பூமியை நம்ம எழுத தேவையில்லை. ஏன்னா பூமி நிலையாக இருக்கு இல்லையா சார். ராசி கட்டத்தை பொறுத்த வரைக்கும் பூமி நிலையானது. அப்போ மீதி கிரகங்கள் சுற்றி வருது. அப்போ பூமியை நம்ம எழுத தேவையில்லை. ஆனால் பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த தன்னைத்தானே சுற்றுறது தான் நம்ம வந்து லக்னம்னு எழுதுறோம். சரிங்களா? அப்போ லக்னம் அப்படிங்கிறது பூமியினுடைய நிலை என்று எடுத்துக்கொண்டால், எப்படி சந்திரன் வந்து சூரியன் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, புதன்ல இருந்து சந்திரன் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, புதன்ல இருந்து சனி எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு சொல்கிறோமோ அது மாதிரி லக்னத்திலிருந்து சனி எவ்வளோ தூரத்தில் இருக்குது, லக்னத்திலிருந்து சூரியன் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்றது பூமியினுடைய சுழற்சியிலிருந்து இவ்வளோ தூரத்தில் இருக்குன்றதை கணிதம் பண்ணுறது தான். அப்போ என்ன மாதிரி கணிதம் பண்ணுறாங்கன்ற பேசிக் கான்செப்ட் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். லக்னம் என்பது ஒரு ஒரு சப்ஜெக்டை குறிப்பிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ரெண்டாம் இடம் இல்லைன்னா ஏழாம் இடம் என்பது ஒரு கலத்தரத்தை குறிப்பிடுகிறதுன்னு ஜோசியத்தில் சொல்கிறாங்க. ஏழாம் இடம் என்பது ஏழாம் வீடு என்பது திருமணத்தை குறிப்பிடுகிறது. அப்போ ஏழாம் வீடு நல்லா இருக்கா கெட்டு போச்சான்னு ஒரு ஜோசியக்காரர் கண்டுபிடி, அதான் பலத்தை நிர்ணயம் செய்தல், ஸ்தான பலம்னு சொல்றாங்க அது பேர். அப்போ ஸ்தான பலம் என்பது ஏழாம் அதிபதி என்ன ஆனாரு, ஏழாம் அதிபதி எந்த ரா அதிபதியோட சேர்ந்து இருக்கிறாரு, ஏழாம் அதிபதி எந்த ராசி வீட்டில் உட்காந்துருக்காருன்ற அடிப்படையில் இந்த ஏழாம் அதிபதி என்ன செய்ய போறாரு அப்படின்றத தெரிஞ்சுட்டு இந்த ஏழாம் வீட்டினுடைய நிலையை புரிஞ்சுக்கலாம். இது வந்து ராசி. இப்போ ஏழாம் அதிபதி எத்தனாவது அதிபதியில் உட்காந்துருக்கானா, ஏழாம் அதிபதி ஒன்பதுல இருக்கிறாரா, ஏழாம் அதிபதி எட்டுல இருக்காரா, ஏழாம் அதிபதி ஒன்பதுல இருக்கிறாரா, ஏழாம் அதிபதி எதுல இருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய அதிபதி அந்த ராசியினுடைய அதிபதியோட சேர்ந்திருக்கிறதாகவோ அப்ப ஏதோ ஒரு பாதிக்கிறோம் இல்லைங்களா. இதை இன்னும் துல்லியம் பண்ணுவதற்கு என்ன செய்யறாங்கன்னா ராசி அதிபதிகள் இல்லாமல் நட்சத்திர அதிபதிகளுக்கு போறாங்க. ஏழாம் அதிபதி யாருக்கு சாரம் கொடுத்திருக்காரு, ஏழாம் அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் யார் நிற்கிறாங்க, ஏழாம் அதிபதி யாருடைய சாரத்தில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்ற சார ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து நட்சத்திர அடிப்படையில் பார்க்கக்கூடிய ஜோதிடம். அப்ப இந்த நட்சத்திர அடிப்படையில் பார்க்கக்கூடிய ஜோதிடம் வேற ஒன்றும் இல்லை. எப்படி எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதினு பேசுறோமோ அதுக்கு ஈக்குவலா இன்னும் கொஞ்சம் அக்யூரேசியா நட்சத்திர அதிபதிகளை பேசுறாங்க. இது வந்து ரெண்டுமே வந்து தேவையா அப்படின்னா நட்சத்திர அதிபதிகள் பார்க்குறவங்க நட்சத்திர அதிபதி பார்க்கலாம், தப்பு இல்லை, அது ஒன்றும் தப்புன்னு இல்லை, அது இன்னும் அக்யூரசியானது. ராசி அதிபதி பார்க்குறவங்க பார்க்கலாம். ஆனால் ராஜநாடி மெத்தடில் இது ரெண்டையுமே பார்க்க தேவையில்லைங்க. அப்போ இது முட்டாள்தனமானது, இது முட்டாள்தனமானது நான் சொல்லக்கூடாது. இது ரெண்டும் அவங்கவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு இருக்கட்டும். ஆனால் ராஜநாடியில் இது ரெண்டுமே தேவையில்லை. அப்போ லக்னமும் தேவையில்லை, நட்சத்திரமும் தேவையில்லை. அப்போ ஜாதக பலன் கூறுவதற்கு லக்னமும் தேவையில்லை, நட்சத்திரமும் தேவையில்லை. வெறும் லக்னத்தை மட்டும் பார்த்து கணக்கு பண்றவர், ராசி அதிபதிகளை வச்சு கணக்கு பண்றவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு நட்சத்திரம் தேவையில்லைங்கிற ராம தேவையில்லை தான், எனக்கு உங்களுடைய மெத்தடே தேவையில்லைன்னு நான் சொல்லலாம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு யூனிக்கான மெத்தட் இருக்கு. நம்ம ராஜநாடியில் என்னத்தை ஹேண்டில் பண்றோம் அப்படின்னா, ஒரு கிரகம் நேரடியாக வலுவடைகிறதான்றதை தான் பார்க்குறோம். அப்போ லக்னம் இல்லை நட்சத்திரம் இல்லைங்கிறப்ப ஒரு கிரகம் ஆட்சி பெறுகிறதா, நீசமாகிறதா, உச்சமாகிறதா, தனது ராசி ஏழில் பார்க்கிறதா, வக்ரம் பெறுகிறதா, பரிவர்த்தனை ஆகிறதா, விளிம்புல இருக்கிறதா, இந்த எட்டு விதிகள் அடிப்படையில் ஒரு கிரகம் பலமானால் அந்த கிரகத்தினுடைய நன்மை மற்றும் தீமையான காரகங்களை ஜாதகர் அனுபவிக்கிறார்ன்றதான் பேசிக் கான்செப்ட். அதுக்கப்புறமா கிரக யோகங்கள்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இன்னொரு கிரகம் குறிப்பிட்ட தூரத்தில் இருக்கிறத வச்சு நம்ம சில பலன்கள் சொல்றோம். அப்ப அதிகார கிரகமும் கிரக யோகமும், அதற்கு பிறகு தாஜிகம் எனப்படக்கூடிய கிரகங்களுடைய சுழற்சி, அப்ப டிரான்சிட் கோச்சார கிரகங்களால் நமது ஜாதக கிரகங்கள் எப்படி பாதிப்படைகிறது, எப்படி நன்மை பெறுகிறது என்ற அடிப்படையில் இரண்டை மூன்றையும் சேர்த்து அப்போ மூணு ஸ்டெப் வழியாக தான் நம்ம பலன் சொல்றோம். அப்போ ராஜநாடி என்பது இந்த மூன்றுமே போதும். இந்த மூன்று விதிகளில் எங்கேயுமே நட்சத்திரம் இல்லை, எங்கேயுமே வந்து லக்னம் இல்லைன்றதுனால லக்னமும் தேவையில்லை, நட்சத்திரமும் தேவையில்லை பலன் கூறுவதற்கு. இந்த வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இது பற்றி இன்னும் தெளிவாக பேசலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.